ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome to Jas lifestyle tips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ தான் சாரீ வேர் பண்ணணும் ஆசைப்பட்றீங்க, அதாவது பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ வந்து கொஞ்சம் தெளிவாக இருக்காது, பட் உங்களுக்கு வாய்ஸ் வரும் நான் முடிஞ்ச வரையும் தெளிவாக கொடுக்க ட்ரை பண்ணுறேங்க, சரிங்களா? ஸோ ப்ளீஸ் தயவுசெய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேங்க. மெயினாக வந்து ஒரு சாரீ நம்ம ஒரு பெண் வந்து வேர் பண்ணிவிட்டு அது அழகாக இருக்கும்னா சாரீ மட்டுமே கிடையாதுங்க. நம்ம எப்படி வேர் பண்ணுறோம், என்ன மாதிரி ப்ளவுஸ் போட்டிருக்கோம், என்ன மாதிரி இன்ஸ்கர்ட் வந்து ப்ராப்பராக கட்டிருக்கோமா, இதெல்லாம் பொறுத்து தான் வந்து ஒரு சாரியுடைய லுக்கே வந்து இருக்குங்க. ஸோ கட்டாயமாக அதுக்கான டிப்ஸுன்னு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? சாரிலே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பட்டு சாரியும் பூனம் சாரியும் வேர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஏன் அப்படின்னா உங்களுக்கு இப்போ பூனம் சாரியை பொறுத்தவரையும் உங்களுக்கு மடிப்பு அப்படின்றது அழகாக வரும், ஆனால் நழுவிக்கிட்டே போகும். அப்படியே ஆப்போசிட் வந்து பட்டு சாரி, பட்டு சாரியில் வந்து மடிப்பு வராது, ஆனால் நழுவாதுங்க. ஸோ எனி ஸோ எனிவே நீங்கள் சாரீ வேர் பண்ண போகிறீங்க அப்படின்னா சென்ட்ரல் Pleats உம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கிற மாதிரி டிப்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஸோ அதையுமே நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், சாரீ வந்து வேர் பண்ண போகிறீங்கன்னா அதோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் கரெக்டாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கிப்பு கிட்ட இன்சர்ட் பண்ணக்கூடிய அந்த கிளாத்தில் ஒரு சின்னதாக ஒரு அழகான ஒரு நாட் வந்து போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக போட வேண்டாம், சின்னதாக போட்டுக்கோங்க. அண்ட் அதே மாதிரி இன்ஸ்கர்ட் வந்து ரொம்ப தொலை தொலைன்னு கட்டாதீங்க, கண்டிப்பாக நல்லா கொஞ்சம் டைட்டாகவே கட்டிக்கோங்க. நம்ம வேர் பண்ண பண்ண என்னன்னா கொஞ்சம் லூஸாக தான் ஆகும். ஸோ அதனால் நல்லா டைட்டாகவே கட்டிக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ வந்து அந்த நாட் போட்டிருக்குள்ள அது வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிடுறாங்க. பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணால் நல்லா அழகாக உள்ளே வந்து எல்லா கிளாத்துமே உங்களுக்கு வந்துட்டு சாரீ வந்து உள்ளே அழகாக வந்து இன்சர்ட் பண்ணி விட்ருங்க. அப்போ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹைட்டு வேணும், கீழே கால் வரையும் வேணுமா அப்படின்றத நீங்கள் பார்த்து அலைன்மெண்ட் எல்லாமே கரெக்டாக வந்து சரி பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ரொம்ப மேலே ஏற்றி கட்டுவீங்க சாரியோடைய ஹைட்டு, அப்படி தயவுசெய்து கட்டாதீங்க, லுக்கே நல்லா இருக்காது. ரொம்ப ரொம்ப வந்து தரையில் வந்து இழுபடுற மாதிரி நீங்கள் வந்து கட்டக்கூடாதுங்க. ஸோ கரெக்டாக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மைல்டாக உங்கள் குதிங்கால் வந்து தெரியணும், அந்த மாதிரி வந்து நீங்கள் வேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ வந்து நீங்கள் உள்ளே இன்செர்ட் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறமா வந்து பல்லு பார்ட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். பல்லு பார்ட்ஸோடைய லென்த் வந்து நீங்கள் அகலம் எவ்வளோ வேணும் அப்படின்றது, ஸோ ஓவராலாக உங்களுக்கு எவ்வளோ அகலம் வரும், எவ்வளோ லென்த்து வரும் அப்படின்றத நீங்கள் இதை வச்சு நீங்கள் ஃபைனல் பண்ணிக்கலாம். இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்படி ஃபோல்டு பண்ணி பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அகலம் வரும். ஆனால் நம்ம என்ன பண்ணணும், சின்ன Pleats ஐ வந்து நம்ம எடுக்கணும் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்டிங்கில் மடிக்கக்கூடிய எல்லாத்தையுமே கொஞ்சம் சின்னதாக மடிச்சுக்கோங்க. அதாவது மூணு விரல் அல்லது ஒரு நாலு விரல் அகலத்துக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா மடிச்சிடணும். லாஸ்ட்டாக ரெண்டு மடிப்பை மட்டும் கொஞ்சம் பெருசாக உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம மடித்து பார்க்கும்போது அகலம் வந்து இல்லைங்களா, அந்த மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் ரெண்டு இது மட்டும் நீங்கள் கொஞ்சம் பெருசாக வந்து மடிச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த வரைக்கும். அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சின்ன Pleats ஆகவே நீங்கள் மடிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், மடிச்சுட்டு உங்களுக்கு அந்த கிளாத் எல்லாமே அலைன்மெண்ட் பண்ணிக்கோங்க. பூனம் சேரில் ரொம்ப ஈஸியாக அழகாக வந்து மடிப்பு வரும், பட் நழுவ விடாதீங்க, அவ்வளோதான், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா கரெக்டாக வந்து மடிச்சுட்டே வரணும். ஸோ பூனம் சாரின்றது இப்போ பாருங்களேன், சைடில் வந்து உங்களுக்கு வந்து உள்ள கிளாத் போயிடுச்சு பார்த்தீங்களா? ஆனால் எட்ஜஸில் வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் சைடு சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கிளாத் அங்கங்கே வந்துட்டு மூவ் ஆகும். என்னது வந்து ரொம்ப ரப்பர் மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அங்கங்கே மூவ் ஆகும். ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், சரி பண்ணிக்கோங்க, சரிங்களா?
சரி பண்ணிட்டு அந்த இடத்துல பிடிச்சிட்டு நீங்கள் லைட்டாக அப்படியே மூவ்மெண்ட் கொடுத்தீங்கன்னா சாரீ வந்து லைட்டாக அப்படியே ஆட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அலைன்மெண்ட் கரெக்டாக வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணுங்கள், நம்ம வந்து எங்கே பின் பண்ண போகிறோமோ அந்த இடத்துல ஃபைனலாக வந்து கரெக்டாக வந்து நம்ம அலைன்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஷோல்டர் லென்த்து இவ்வளோ போதும். எப்போவுமே அந்த சாரியோடைய லென்த்து வந்து நிறைய பேர் வந்து நம்ம நீ இருக்குது பார்த்தீங்களா, முழங்காலுக்கு மேலே வைக்காதீங்க, அல்லது சென்டரில் வைக்கக்கூடாது, அதுக்கும் கீழே முழங்காலுக்கு நீக்கும் கீழே இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, ஸோ அந்த லென்த்து பார்க்கும்போது நம்ம சாரீ வேர் பண்ண போகிறது நல்லா அழகாக இருக்கும். ஸோ ரொம்ப வந்து நீக்கு மேலே வைக்காதீங்க, முழங்காலுக்கும் கீழே வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு சாரீ லென்த்து வந்து கரெக்டாக இருக்கும். நான் சொல்கிறது பல்லு பார்ட்ஸு சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த லென்த் ஏற்ற மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிளாத் எல்லாமே கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து சூப்பராக மடிப்பு எல்லாமே வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், சும்மா ரஃபாக வந்து ஒரு பின்னு மட்டும் இங்கே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம நார்மலாக வந்து ஷோல்டரில் வந்து கரெக்டாக சாரீ நம்ம பின் பண்ணுற மாதிரி போட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் ப்ளவுஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுன்னா, அதாவது பின் போடுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த இடத்துல நிறைய பேர் கரெக்டாக ஷோல்டருக்கு நேர நம்ம ப்ளவுஸ் ஜாயிண்ட் வரும் பார்த்தீங்களா சென்டரில், அங்கே போடுவாங்க, ஒரே ஒரு பின்னு மட்டும் போடுவீங்க. தயவுசெய்து அந்த மாதிரி போடாதீங்க. ஸோ இப்போ வந்து நான் காமிச்சிருக்கேன் இல்லைங்களா, நம்ம ரோப் கட்டுவோம் இல்லைங்களா, அந்த ரோப்புக்கு நேராக ஒரு பின்னும், அதுக்கப்புறம் நம்முடைய அந்த நெக்குக்கும் கீழே இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துலையும் நீங்கள் ரெண்டு பின் போடணும். போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஷோல்டரில் ரொம்ப வந்து தூக்கிக்கிட்டு இருக்காது, அது நல்லா அமைக்கும் கொடுக்கும் அழகாக. அதே மாதிரி பேக் சைடு வந்து முந்தானை வந்து ரொம்ப, அதாவது பல்லு பார்ட்ஸ் வந்து கீழே வந்து நம்ம நார்மலாக ஏதாவது வேலை பார்க்கும்போது குனிஞ்சவங்க கூட ஃப்ரண்ட்டில் வந்து அந்த ஃபுல்லாக மொத்தமாக வந்துடும் அசிங்கமாக. ஸோ அந்த மாதிரியும் பண்ணாதீங்க, ரொம்ப முன்னாடியும் நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. ஸோ கரெக்டாக நான் பண்ணிருக்க மாதிரி பார்த்து பின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பின் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், பேக் சைடு நம்ம வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இடுப்பு சைடு இருக்கக்கூடிய அந்த சேலையை வந்து நம்ம வந்து கரெக்டாக ப்ளவுஸில் வந்து பின் பண்ண போகிறோம். இது பின் பண்ணுறதுமே நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரொம்ப உள்ள வரையும் கொண்டு வராதீங்க. நம்மளுடைய பெல்லி பேட் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அது வரையும் உள்ள வரையும் கொண்டு வராதிங்க. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ப்ளவுஸ் அந்த ஊக்கு மாட்டுவோம் இல்லைங்களா, அங்கே வரையும் கொண்டு வந்துடுங்க. அப்படி கொண்டு வரக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக தான் நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம ஹிப்பு கிட்ட வந்துட்டு ப்ளவுஸ் கிளாத்தில் நீங்கள் அதை வந்து என்ன பண்ணணும்னா பின் பண்ணணும். சரிங்களா? ஸோ இப்போ நான் பின் பண்ணுறதை நீங்கள் பாருங்கள், அதே மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம். அப்படி பண்ணினா உங்களுக்கு ஃபுல்லாக என்னென்னா நீங்கள் எவ்வளோ ஃபுல் டே ஃபுல்லாக வேர் பண்ணியிருந்தா கூட உங்களுக்கு கலையாமல் இருக்கும் சாரி, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகே, பின் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நம்ம வந்து மடிப்பு எடுக்க போகிறோம், சென்டர் Pleats. ஸோ அதுவுமே நீங்கள் எப்படின்னா இப்போது ஃபுல்லாக அந்த கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ வந்து சின்ன சின்னதாக உங்களுக்கு என் இது வந்து நம்ம பூனம் சாரியை பொறுத்தவரையும் நீங்கள் எவ்வளோ மடிப்பு வேணாலும் எடுக்கலாங்க. ஸோ கரெக்டாக நிறையாவே வரும். நான் வந்து ப்ளவுஸுடைய கிளாத்தும் வச்சுருக்கேன். ஆனால் அதே மாதிரி நான் உள்ளே ஃபர்ஸ்ட் இன்சர்ட் பண்ணது ரொம்ப பின்னாடி வந்து இன்சர்ட் பண்ணல, கொஞ்சம் முன்னாடி தள்ளி தான் இன்சர்ட் பண்ணுறதுனால எனக்கு எக்ஸ்ட்ரா நிறைய மடிப்பு வந்திருக்கு பாருங்கள். ஸோ இப்போ வந்து நீங்கள் அழகாக வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சாரீ கரெக்டாக வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அந்த Pleats எல்லாமே கரெக்டாக சரி பண்ணி விடுங்க.
அண்ட் இன்சர்ட் பண்ணுறது நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் மொத்தமாகவே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இது ஃபைனலாக வந்து வேலை இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணுன்னா உள்ளே வந்து நீங்கள் இந்த சைடு வந்து இப்போ நான் பண்ணுறீங்களா இந்த மாதிரி கையை விட்டுட்டு அது உள்ளே இருக்க கிளாத் எல்லாமே நல்லா இறுக்கி பிடிச்சி டைட்டாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா ரோல் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் வந்து இன்ஸ்கர்ட்டில் வந்து நல்லா டைட்டாக சொருவி விட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரா கிளாத்து மேலே, அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், சுற்றி அப்படியே கொண்டு வந்துட்டு நம்ம ரைட் சைடு, ஓகேங்களா, ரைட் சைடு எக்ஸ்ட்ரா வச்சுடுங்க. ரைட் சைடு மீன்ஸ் நம்முடைய நம்ம கிப்பை வந்து மறைக்கிற மாதிரி சாரீ வந்து ஃபுல்லாக வரும் இல்லைங்களா, அது மாதிரி ரைட் சைடு வரும் இல்லைங்களா, அந்த ரைட் சைடு வந்து உள்ளே என்ன பண்ணுங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய சுற்றில இருக்கக்கூடிய அந்த சாரீ கிளாத் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்ருங்க. ஸோ இப்போ வந்து இந்த பின் வந்து நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்கிற மடிப்பை மட்டும் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற அந்த மடிப்பு கூட சேர்த்து நம்ம இன்ஸ்கர்ட்டோட சேர்த்து என்ன பண்ணணும், பின் பண்ணணும். பின் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே வந்து நல்லா வந்துட்டு மூவ் ஆகாது, நல்லா டைட்டாக நின்றுக்கிறோம். சரிங்களா? ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு இன்ஸ்கர்ட் வந்து நல்லா டைட்டாக வேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் மூவ் ஆகாது. நிறைய பேர் வந்து ரொம்ப லூஸாக வேர் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்ஸ்கர்ட் வந்து ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா சாரீ வந்து கீழே இறங்கிக்கிட்டே வந்துடும். ஸோ நீங்கள் வேர் பண்ணி ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வந்து பார்த்தோன்னா அப்படியே வந்து ஃபுல்லாக கீழே வந்துட்டு சாரீ வந்து தரையில் வந்து படுற மாதிரி வந்துடுங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்து கரெக்டாக வந்து வேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து நம்ம எல்லாமே சரி பண்ணியாச்சுங்க. ஸோ சூப்பராக வேர் பண்ணியாச்சு. ஸோ முடிஞ்ச வரையும் ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோலையும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெளிவாக நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இது வந்து சிம்பிளாக நான் உங்களுக்கு ஓரலாக வந்து நான் போட்டிருக்க வீடியோ. ஓகே, அதே மாதிரி இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம இன்ஸ்கர்ட் வந்து வேர் பண்ணுறது, அதாவது இன்ஸ்கர்ட் வந்து ரொம்ப லூஸாக பெரிய இன்ஸ்கர்ட்டாக பார்க்காதீங்க, இடுப்பு பகுதி. ஸோ உங்களுக்கு கரெக்டான சைஸாக பார்த்து இன்ஸ்கர்ட் வந்து வேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ப்ளவுஸுமே நீங்கள் வந்து ரொம்ப குண்டாக இருக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரையும் ஆஃப் ஹேண்டு ப்ளவுஸ் வந்து போடாதீங்க. த்ரீ ஃபோர்த்து அல்லது நம்ம எல்போக்கும் கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி பார்த்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப குண்டாக தெரிய மாட்டீங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா லீனாகவே தெரிவிங்க. அண்ட் அதே மாதிரி ப்ளவுஸுடைய இடுப்பு இறக்கம் பின்னாடி வந்து நல்லா இறக்கியே முடிஞ்ச வரையும் தச்சு போடுங்க. நீங்கள் ரவுண்டு வந்து இறக்கம் பிரச்சனை கிடையாதுங்க. நான் சொல்கிறது கீழே இடுப்பு இறக்கம் நல்லா இறக்கி போட்டால் தான் உங்களுக்கு நீங்கள் கீழே குனிஞ்சு வேலை பார்க்கும்போது பேக் சைடு வந்து ப்ளவுஸ் தூக்காது. ஆனால் அப்படி தூக்கிட்டு இருக்கும்போது பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ முடிஞ்ச வரையும் நீங்கள் ஒரு சாரீக்கு ப்ளவுஸ் தைக்கிறீங்கன்னா பார்த்து நல்லா தைக்கிற டெய்லர்கிட்ட கொடுத்து அழகாக வந்து தைச்சிக்கோங்க. ஏன்னா ஒன் டைம் ப்ளவுஸ் தைச்சிட்டோன்னா வேஸ்ட் ஆகிடுங்க. ஸோ முடிஞ்ச வரையும் ப்ளவுஸ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஒரு சாரீ அழகாக காமிக்கிறதே வந்து ப்ளவுஸு தான். ஸோ நீங்கள் எப்படி வேர் பண்ணுறதுன்னு பொறுத்து உங்களுக்கு வந்து லுக் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ஓரளவுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு இது புரிஞ்சுதா இல்லையா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you thank you for வாட்சிங்.